நண்பர்களே, அடித்து பிடிச்சி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அவசர அவசரமாக வந்துட்டேன். இருந்தாலும் நேரம் வீணாக போச்சு. இப்போ நமக்கு லேட் பண்ண லேட் பண்ணால் ரொம்ப படபடப்பாக இருக்குது. சரி, போய் பார்ப்போம். அநேகமாக வெளியே வந்துடுவாங்கன்னு நினைக்கேன், தெரியல. இவ்வளோ நேரத்துக்குள்ளே இப்போ நம்ம எத்தனை மெட்ரோ மாறணும், எத்தனை பஸ்ஸு மாறணும் எனக்கே தெரியாது. நான் பாட்டு குத்து மதிப்பாக போகிறேன். ஏன்னா போய் பார்ப்போம் என்ன தான் நடக்கு அப்படின்னு. அதாவது இது வந்து ஒரு சவால் மாதிரி தான். நான் வந்து ஏற்கனவே என்கிட்ட கார் இருக்குது, நான் வீட்டு டிரைவராக தான் இருக்கேன். நினச்சா வந்து காரில் போகத்தான் செய்யலாம். ஆனால் வந்து நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், ஏன்னா வர்றவங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து நான் பஸ்ஸு அதுக்கப்புறம் மெட்ரோ சூஸ் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் நம்மளுடைய இன்றைய பயணம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பிக்கப் பண்ணிடுவேன்னு நினைக்கேன். பார்க்கலாம். என்கிட்ட கார்டு இருக்குது. இந்த கார்டில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு பார்ப்போம் முதல்ல. இது ரெண்டுமே வேலை செய்யலை போல இருக்குது. அதில் அந்த அம்புக்குறி வருதுல, இதாக இருக்குல்ல. ஆமாம், இதில் இருக்கும்னு நினைக்கேன். ஒரு 10 ரியாலுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கேன். அதாவது இது வந்து வேலை செஞ்சுதுன்னா இந்த கார்டை கொண்டு அதில் வை அப்படின்னு சொல்லி இப்படி ஆட்டோமேட்டிக்காக அது காமிக்கும். சரி, ஓகே, 10 ரியால் இருக்குன்னு நம்புகிறேன். பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம அங்கே ஏர்போர்ட்டில் ஏதாவது இல்லைன்னா வேறு இடத்துல கூட நம்ம இது பண்ணிக்கலாம், ஃபில் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, பஸ் எப்போ வரும்? இதில் இப்போ டைமிங் போட்டிருப்பாங்க, எத்தனை மணிக்கு வரும், இன்னும் எவ்வளோ நேரம் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தா தெரியும். இதுவும் வேலை செய்யலையா? பஸ்ஸு வர்றதுக்கு வந்து கரெக்டாக இன்னும் 5 நிமிஷம் இருக்குது. 5 நிமிஷத்தில் பஸ்ஸு வந்துடும். ஏன்னா ஆல்கர்ஜி டெர்மினல் போட்டிருக்கலாம், இதில் தான் நம்ம ஏறி போக போகிறோம். பஸ்ஸு வந்தோடனே அதில் பட்டன் இருக்குது, அதை அமுக்குனா டோர் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் பஸ்ஸில் ஏறிட வேண்டியதான். சரி, இங்கே வெயிட் பண்ணுவோம் நம்ம. பஸ்ஸு வந்து வந்துருச்சு. அதாவது இங்கே வந்து ரியாத்தை பொறுத்த அளவில் உங்களுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் பஸ்ஸு வந்துடும். அதேமாதிரி மெட்ரோவுமே வந்து பார்த்திங்கன்னா 4-5 நிமிஷத்தில் மறுபடியும் திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஆள் ஏறினாலும் சரி, ஏறாட்டாலும் சரி, இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் சரி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்க, அதாவது அதிக ஆட்கள்லாம் கிடையாது. இந்த ஏறினோடனே இந்த இடது பக்கம் மெஷின் இருக்குது. அதில் இப்போ நம்ம கார்டை வச்சு அதுக்கப்புறம் அதில் ஸ்கேன் பண்ணணும். நம்மகிட்ட ஏற்கனவே ரியால் இருக்கிறதுனால இப்போ 4 ரியால் அதில் எடுத்துட்டாங்க.
நண்பர்களே, பஸ் ஸ்டாப் வந்துருச்சு. இப்போ நம்ம இறங்கிட்டோம். பஸ் ஸ்டாப்பை ஒட்டி தான் வந்து மெட்ரோ இருக்குது. இப்போ உள்ளே வந்து நம்ம அந்த கார்டில் பைசா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மிஷின் இருக்குது. அதில் நம்ம வந்து பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். பைசா இல்லைன்னு சொன்னால் அங்கே ரீசார்ஜ் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா வந்து திரும்ப வரும்போது நமக்கு 4 ரியால் தேவைப்படுது. அதுக்கு மட்டும் இல்லாமல் 2 கார்டு தேவைப்படும். என்கிட்ட இருக்கிறது வந்து பஸ் கார்டு ஒன்று தான் இருக்குது. இப்போ இதில் வந்து இது இந்த மிஷின் ஒர்க் ஆகுது. நம்ம இதில் வச்சு பார்ப்போம். இதில் பாருங்கள், இப்போ வந்து 7 ரியால் பேலன்ஸு. அப்போ நான் ஏற்கனவே பஸ்ஸில் டிக்கெட் 4 ரியால் கட் பண்ணியிருக்காங்க. அது வந்து 2 மணி நேரம் செல்லும். இப்போ அது போக 7 ரியால் இருக்குது. அதனால் நம்ம வரும்போது நமக்கு ஒரு 4 ரியால் கட் ஆகும். அதனால் பிரச்சனை இல்லை, இந்த கார்டு ஓகே தான். அதுக்கப்புறம் இன்னொரு ஆளுக்கு வந்து ஒரு ஏடிஎம் கார்டு ஒன்று தேவைப்படும். அதுவும் நான் வச்சுருக்கேன். ஏடிஎம் கார்டு, அப்படி இல்லைன்னா வந்து பஸ் கார்டு, அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம ஆன்லைனில் வந்து புக் பண்ணலாம். இந்த 3 ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து இது வந்து ரெட் லைனு. ரெட் லைனில் இருந்து நமக்கு வந்து எஸ்டிசி ஸ்டாப்பில் இறங்கணும். எஸ்டிசி ஸ்டாப்பில் பார்த்திங்கன்னா ப்ளூ லைன் இருக்குது. அதில் வந்து ட்ரெயின் மாறணும். ரெட் லைனில் போயிட்டு அந்த ப்ளூ லைனில் மாறி அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம எல்லோ லைனை பிடிச்சி ஏர்போர்ட்டுக்கு போகணும். இந்த இதில் பார்த்திங்கன்னா அந்த மேப்பெல்லாம் போட்டு அழகாக இது பண்ணி வச்சுருக்காங்க. இதில் எல்லாம் எங்கே போகணும் எங்கே வரணும் எல்லாமே இருக்குது இதில்.
Doors closing. المحطة التالية هي الورود. The next station is الورود.
மக்களே, நம்ம இறங்கக்கூடிய ஸ்டாப் வந்துருச்சு. இது வந்து எஸ்டிசி மெட்ரோ ஸ்டேஷனு. இங்கே இறங்கி இங்கேருந்து ப்ளூ லைனு மெட்ரோ பிடிக்கணும். நம்ம இவ்வளோ நேரம் வந்தது வந்து ரெட் லைனு. இப்போ நான் இதில் எஸ்ஏபி பேங்குன்னு போட்டிருக்க பாருங்க. இங்கே தான் நம்ம போகணும். அதாவது ஒரு மெட்ரோக்கு வந்து 2 வழி இருக்கும். ஒன்று வந்து போய் சேர்கிற இடம், இன்னொன்று புறப்படுற இடம். நம்ம அதை பார்த்துக்கணும், கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இப்போ நான் போகிறது எஸ்ஏபி பேங்கு. இதே இது தாரல் பைதான்னு சொன்னால் நம்ம ஆப்போசிட்டுக்கு போயிடுவோம். அதனால் வந்து இறங்கும்போது ஏறும்போது அந்த ஸ்டேஷன் எங்கே போகுது, லாஸ்ட் எண்டிங் எங்கே போகுதுன்னு பார்த்து தான் நம்ம ஏறணும். இங்கே பாருங்கள், இதில் எஸ்ஏபின்னு போட்டிருக்கா. இங்கே தான் நம்ம போகணும். இப்போ நம்ம இறங்கக்கூடிய இடம் KAFD கஃப்து. இங்கே தான் வந்து 3 லைன் வருது பாருங்கள், பர்பிள், எல்லோ, ப்ளூ. அந்த அங்கே இறங்கி நம்ம எல்லோ ட்ரெயினை பிடிக்கணும். அடுத்த ட்ரெயின் வந்துருச்சு.
நம்ம ட்ரெயின் மாறும்போது நம்ம நிற்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா சிங்கிள்னு போட்டிருக்கோம். அங்கே தான் நம்ம நிற்கணும். ஏன்னா நம்ம சிங்கிளாக தான் போகிறோம். இதே இது ஃபேமிலியாக போகிறதா இருந்தால் அதுக்கு வேறு கம்பார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தால் அதுக்கு வேறு கம்பார்ட்மெண்ட்டு. மொத்தமே 4 பெட்டி தான்.
المحطة التالية هي المركز المالي. في هذه المحطة يمكنكم التبديل إلى
எல்லோ லைன் பாருங்கள், கீழே அம்புக்குறி போட்டிருக்காங்க. நம்ம கீழே போகணும். அதாவது இங்கே வந்து எல்லாமே போர்டு வச்சுருப்பாங்க, அதை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ அதில் வந்து 2 லைன் பார்த்தீங்க, purple line, yellow line. Yellow line கீழே போகணும், பர்பிள் லைனுக்கு மேலே. இப்போ நம்ம எஸ்கலேட்டர் வழியாட்டு நம்ம கீழே போகணும். இது வந்து கப்து ஸ்டேஷன், KAFD, FD இல்லை T. நான் ஒரு ஃப்ளோருன்னு நினச்சேன், 2 ஃப்ளோர் போல் இருக்குது. அடுத்தால இன்னொரு கீழே போகணும். அப்போ தான் நமக்கு வந்து எல்லோ லைன் கிடைக்கும். இங்கே ஒரு போர்டு இருக்குது, அதாவது ஏர்போர்ட்டு T1 T2 அப்படின்னு போட்டிருக்காங்க. நமக்கு வந்து போக வேண்டிய இடம் T3. அதனால் வந்து கேட்டுக்கணும், இப்போ T3 போமா அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே ஏர்போர்ட்டுக்கு ஒரே லைன் தான் அங்கே போட்டிருக்காங்க, T4 T3 அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஸ்டாப்பு வேறு வேறு. நான் வந்து வரிசையாக கேட்டுக்கிட்டே தான் வர்றேன். ஏன்னா நம்ம வந்து இது வழி மாறி போகக்கூடிய நேரம் கிடையாது, மற்ற நேரம் மாதிரி இப்போ இல்லை. மற்ற நேரமாவது பிரச்சனை இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா 1 2 மட்டும்தான் போட்டிருக்காங்க. எனக்கு டவுட் வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், அவருக்கு தெரியாதுன்னாரு. அப்புறம் இன்னொரு ஆள்கிட்ட கேட்டேன், அவர் வந்து போகும்பா அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இந்த ஷாபிக் ஸ்டேஷன் வரைக்கும் இந்த வைலட் லைன் போகுது, அதுலேயும் நம்ம வந்து போகலாம். ஆனால் வந்து ஷாபிக் ஸ்டேஷனில் இறங்கிக்கணும். இறங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம எல்லோ லைனு பிடிச்சி தான் போகணும். ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு வந்து எல்லோ லைன் மட்டும்தான் போகுது. அது ஆர்டர் பிரகாரம் வந்து வரிசையாக போகுதா, அதாவது 1 2 3 டெர்மினல் 1 டெர்மினல் 2 அப்படி போகுதா, இல்லைன்னு சொன்னால் டெர்மினல் 4 3 அப்படி ஆரம்பிக்குதா தெரியலை. நானே ஃபஸ்ட்டு தடவை போகிறேன். அதனால் இதில் போயிருக்கேன், காரில் போயிருக்கேன். காரில் போகும்போது உங்களுக்கு வந்து அதுவுமே மறந்து போச்சு எனக்கு. இந்த T1 T2 இதெல்லாம் வந்து உள்ளூர்காரங்க வரக்கூடிய ஏர்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், போனால் தான் தெரியும்.
இந்த நூரா காலேஜ் இருக்குது பாருங்க, அதை தாண்டி தான் வருது. ஃபஸ்ட்டு வந்து டெர்மினல் 5 தான் ஆரம்பிக்குது. ஆள் வந்து வந்துருச்சா வரலையா தெரியல. வந்தால் ஏர்போர்ட் வைஃபை எடுத்து மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் செக் பண்ணி பார்த்தா மெசேஜ் வரல. ஒருவேளை வரலன்னு நினைக்கேன். இல்லைன்னா அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அதுவும் தெரியாது. ஃபோனும் வரல, எல்லா நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். சரி பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போம். ஒரே நண்பர்களே, நான் வந்துட்டு இருந்தேன்.
أيوة، أنا بتصل عليك من الساعة 3، أنت ليش ما بترد؟
அம்மா வந்து மேடம் வந்து என்ன சொன்னாங்க, எனக்கு ஒரு நிமிஷம் தாப்பா ஃபோன் தாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
نعم.
கொடுத்துருக்கேன். சூடானில் உள்ளவங்க எங்கேயோ போகிறாங்க போல இருக்குது.
أنا في الصالة 3.
சரி பேசிகிட்டு இருக்காங்க. பேசி முடித்தோன்னு நம்ம போவோம்.
آه.
ஏர்போர்ட் உள்ள கூட்டத்தை பாருங்கள். அதாவது இது வந்து போகிறதுக்காக வேண்டி உள்ள இது டிபார்ச்சரு. நம்ம வந்து இப்போ அரைவலுக்கு கீழே போகணும். இப்போ நான் கீழே தான் போய்கிட்டு இருக்கேன். இந்த வழியில் தான் வரணும். வந்துட்டு அதுக்கப்புறம் இப்படியே போய் அந்த சைடாக டோர் இருக்குது. அப்புறம் அப்படியே வெளியே போகிறாங்க. சரி, வந்ததுக்கு எதுவும் மெசேஜ் எதுவும் வரல. ஆள் டேரெக்டாக வருதா என்னன்னு தெரியல. இல்லை யாருக்குனே வந்துட்டாங்களா அதுவும் தெரியல.
நண்பர்களே, எல்லாம் முடிஞ்சுது. அதாவது ஏன் லேட் ஆச்சுன்னா வந்து அங்கே மண்டே மார்க்கெட், அதாவது திங்கள் சந்தையிலேருந்து ஒரு பொண்ணு வந்து கூட வந்தாங்க, ஒய்ஃப் கூட வந்தாங்க. அப்போது அவங்கள வந்து இது பண்ணி விட்டு அவங்களுக்கு மொபைல் இந்த சிம்லாம் வாங்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிம்மெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கார் வரும், நர்ஸு வேலைக்கு வந்திருக்காங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் கார் வந்தோடனே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஆள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி அவங்கள உள்ள ஏர்போர்ட்டு உள்ள சீட்டு போட்டு உட்கார வச்சு பில்லர் நம்பர் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். கை கொடுத்துட்டு ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். எதுவும் ஒன்றும் பிரச்சனைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். சரி ஓகே. நண்பர்களே பாருங்கள், ஒரு நிமிஷத்தில் வந்து ட்ரெயின் வரப்போதான்.
من أجل سلامة أطفالكم الرجاء مراقبتهم باستمرار.
ஆனால் யாரையுமே காணலை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். ட்ரெயின் வந்தோடனே இந்த ஏர்போர்ட்டில் வந்து திடீர்னு தான் ஆட்கள் வரும்.
Parents and guardians are reminded to ensure their children are supervised at all times.
ஏற்கனவே எல்லோரும் போயிட்டாங்க, நாங்கள் வந்து கடைசியாக வந்தோம் போல இருக்கு. ஒரு நிமிஷத்தில் ட்ரெயின் வரும்.
Destination
ஃபேமிலியில் யாருமே இல்லை,
D.
ஆளே இல்லை. கொஞ்சம் நேரம் கழித்து தான் எடுப்பாங்க போல இருக்குது. ஒரு பேக்கு அங்கே வச்சாச்சு, அப்புறம் இன்னொரு பேக்கு இங்கே வச்சுருக்கேன். இது வந்து வீல் உள்ள பேக்கு. இது வந்து திடீர்னு வண்டி மூவ் ஆகும்போது இது உருண்டு ஓடிடும், அதனால் வச்சாச்சு. இன்னும் ஆள் இனிமேல் வந்தால் தான் எடுப்பாங்க போல இருக்குது. ஏன்னா 2 பேர் தானே நாங்கள் ஏறியிருக்கோம். நண்பர்களே, ஒய்ஃபை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து நான் காலையில் மீன் குழம்பு வைக்கலான்னு பார்த்தேன், அது வைக்க முடியல. கடைசியில் இப்போ ஹோட்டலில் போயிட்டு கோதுமை பரோட்டா, அப்புறம் சப்பாத்தி, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இது வாங்கிட்டு வந்திருக்கேன். நண்பர்களே, இப்போ வந்து இந்த பக்கத்தில் ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே தான் வந்தேன். இப்போ என்ன வேணும், இப்போ நமக்கு வந்து டீ போடுறதுக்கு பால் இல்லை, அது முக்கியமாக இப்போ தேவைப்படும். அதனால் இப்போ பால் ஒரு லிட்ரு பாட்டில் எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து முட்டை தேவைப்படுது. முட்டை வந்து ஃப்ரிட்ஜில் எதுவுமே கிடையாது. இப்போ வந்து முட்டை இருந்துச்சுன்னு சொன்னால் ஏதாவது ஆம்லேட்டு போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். அதனால் முட்டை வந்து ஒரு இதில் எத்தனை பீஸு, ஒரு 6 பீஸ் இருக்குது. ஏன்னா 6 முட்டை எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற கதையை நாளைக்கு தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ முட்டை எடுத்தாச்சு, முட்டையும் பாலும் எடுத்துகிட்டு இப்போ பில்லை போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். நாளைக்கு வந்து ஃப்ரீயாக இருந்துச்சுன்னு சொன்னால் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறத பார்க்கணும். நான் ஏற்கனவே வந்து ஒரு கொஞ்ச நாளாட்டு வந்து சமையலே பண்ணலை, அதனால் எல்லாமே எம்டி ஆயிடுச்சு.
நண்பர்களே, இப்போ தற்சமயத்துக்கு பொருள் வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் வீட்டில் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஊர்லேருந்து என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்துட்டு நம்மக்கிட்ட எது இல்லை அப்படின்ட்டு லிஸ்ட்டு எடுத்து அதுக்கப்புறம் நாளைக்கு போய் அதை வாங்கணும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடி முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.